சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி அஞ்சு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் பத்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, பத்தாம் தேதி வரை நாளை அதிகாலை மூணரை மணி வரை. உத்திரம் விண்மீன் நாளை காலை நாலரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி முப்பதாவது திருக்குறள். கள்ளுண்ணா பொழுதில் கழித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. கார்த்திகை திங்கள் தேள் வடிவ விருச்சிக வீடு, திரு நின்றியூர், முதலாம் திருமுறை. நெறியில் வருபேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமநாதருரை கேட்டும் அயராதே நெறியில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மரியேந்திய கையானடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. பத்து கோலாமவர் பாம்பின்கண் பாம்பின்பல் பத்து கோலாமெயிரும் நெறிந்துக்கண பத்து கோலாமவர் காயப்பட்டாந்தலை பத்து கோலாமடியார்கள் செய்கைதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. நின்று கவலம்பல கொள்கையரொடு மெய்யிலிடு போர்வையவரும் நன்றறியாத வகை நின்ற சிவன் மேவுமலை நாடி வினவில் குன்றில் மலி துன்று பொழில் நின்ற குளிர் சந்தின் முறி தின்று குளவி கன்றினொடு சென்று பிடி நின்று விளையாடு காளத்தி மலையே காடதிடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்சிவய மன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலொடு பாடுமிசை வல்லவர்கள் நல்லர் பரலோகமெளிதே. சண்டேச நாயனார், திலகவதியார், திருவள்ளுவ நாயனார், பழனி சாது சிவகுமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது அடிகளார், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகிழார், செஞ்சி லலிதானந்த சுவாமிகள், இயற்பகை நாயனார், ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், திருக்கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. செடியமனுண்டு சீர சீவரத்தாரவர் கொடிய வெவ்வுரைகள் கொல்லேன் மின் கடியவனுரைகின்ற கரவீரத்தடியார்க்கில்லை அல்லலே வீடிலான் விளங்கும் கரவீரத்தெம் சேடன் மேல் கசிவாழ் தமிழ் நாடும் ஞான சம்பந்தன் சொல்லிவை பாடுவார்க்கில்லை பாவமே. சிவஞான போதம். செம்மல நுந்தாள் சேரலொட்டா மழங்கழி அன்பருடுமரி மாலரநேயம் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்புணவுள் வைராக்கிய தீபம் நாற்பது. இருவகைப்பற்றில் ஒருவனே ஞானி எனப்படில் புறப்பற்றதேனும் உருவுதல் இலரும் எவனும் அப்பெயர்க்கு உரியர் வேறொன்றும் இல் கொடியும் தரும் இலை மலர் காயனின் அகப்பற்றில் தவர் புறப்பற்றையும் தனவர் மறுபினும் அஃது ஓரொருவர் வேறென்றீர் மலர்குடி பாடுராவகையே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. செய்யும் நம் தொழில் சிவனருள் நோக்கால் உய்யுமாறடை உண்மை அருளியே நெய்யும் மனத்தினே நாளும் தமிழினில் செய்யுள் செய்யும் திறமெனக் கருள்குவையே எந்தை ஈசன் எழிற்குரு ஆதியே வந்தருள் பெற்றிட வளர் தீபத்தினால் தந்த குருகுனைச் சார்ந்து என் புலப்பகை செந்திட தொண்டருள் சேர்த்தருள் செய்குவாய் என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.